kovai Sulur அருகே தொழிலதிபர் ஒருவர் உயிரிழந்த தனது தங்கை பயின்ற பள்ளிக்கு அவரது நினைவாக கலையரங்கம் கட்டிக் கொடுத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. kovai மாவட்டம் சூலூர் அடுத்த கணபதிபாளையம் கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் பயின்ற முருகேசன் என்பவர் மணிமேகலை டெக்ஸ் என்ற பெயரில் பின்னலாடை நிறுவனம் நடத்தி வருகிறார். இவரது தங்கை மணிமேகலையும் இப்பள்ளியில் படித்துள்ளார். இதில் மணிமேகலை பள்ளியில் சிறந்த மாணவியாக திகழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் எதிர்பாராத விதமாக முருகேசனின் தங்கை மணிமேகலை உயிரிழந்தார். இந்நிலையில் மணிமேகலை படித்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என முருகேசன் எண்ணியுள்ளார். எதிர்பாராத விதமாக தன் தங்கை மணிமேகலை இறந்த காரணத்தினால் அவர் படித்த அரசு பள்ளிக்கு முருகேசன் கலையரங்கம் ஒன்றை கட்டிக் கொடுத்து சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கியுள்ளார். இந்த கலையரங்கம் திங்கட்கிழமையன்று திறக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து பேசிய முருகேசன், இந்த பள்ளியின் முன்னாள் மாணவனாகவும் இந்த பள்ளியில் படித்த தன் தங்கையின் நினைவாகவும் இந்த பள்ளியின் கட்டிடம் பராமரிப்பதற்காகவும் பள்ளி குழந்தைகளுக்காகவும் கலையரங்கத்தை கட்டிக் கொடுத்துள்ளேன். இதுபோன்று மற்றவர்களும் தாங்கள் படித்த பள்ளிக்கு செய்ய முன்வந்தால் அரசு பள்ளிகள் மேம்படும் என தெரிவித்தார்.
kovai மாவட்டம் சூலூர் ஒன்றியம் மோப்பூர்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்டது கணபதிபாளையம் பள்ளி. இது அரசு நடுநிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் ஒன்றுலேருந்து எயித்து வரைக்கும் ஸ்கூல் குழந்தை நூற்றி ஐம்பது குழந்தை படிக்கிறாங்க. இந்த பள்ளியில் தான் நானும் இந்த பள்ளியில் முன்னாள் மாணவன் கூட. இது வந்து என் தங்கச்சியோட நினைவாக இந்த கலையரங்கம் ஒன்று மணிமேகலை நினைவு கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்கிறேன். இது இப்போ இது தவிர மற்ற பள்ளிகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை இந்த பதினஞ்சு வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னோட பயணம் இந்த பள்ளியோட நின்று போகாது, அடுத்த பள்ளியை நோக்கி கண்டிப்பாக தொடரும்னு சொல்லிக்கிறேங்க. என்னோட என்கிட்ட உதவி கேட்டிருக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வேன். அதே ம பல்வேறு அமைப்புகள் பல்வேறு கட்சிக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுமே ப அரசு பள்ளிகளுக்குள்ள கண்டிப்பாக உதவி செய்யணும்னு கே வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். காலையில் வந்து கலை நிகழ்ச்சிகளோட நல்ல நல்ல முறையான நிகழ்ச்சி நடந்துச்சு. பல்வேறு அமைப்புகளிலிருந்து வந்திருக்கிறாங்க. பேரூராட்சி தலைவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடந்துச்சுங்க.